ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய இராமானுச நூற்றந்தாதியின் 25வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இது ஒரு சிறப்பான பாசுரம். ராமானுஜருடைய கருணையை சொல்லக்கூடிய பாசுரம். ராமானுஜருடைய கருணை எவ்வளவு உயர்ந்தது திருவரங்கத்தமுதனார் பாடுகிறார். 25வது பாசுரம். காரேய் கருணை இராமானுசா, இக்கடல் இடத்தில் ஆரே அறிபவர் நின் அருளின் தன்மை, அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான் வந்து நீ என்னை உற்ற பின் உன் சீரே உயிர்க்கு உயிராய் அடியேற்கு இன்று தித்திக்குமே. காரேய் கருணை இராமானுசா, இக்கடல் இடத்தில் ஆரே அறிபவர் நின்னருளின் தன்மை, அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான் வந்து நீ என்னை உற்றபின் உன் சீரே உயிர்க்கு உயிராய் அடியேற்கு இன்று தித்திக்குமே. ராமானுஜரை அழைக்கிறார் பாருங்கள். இன்றைக்கும் அமுதனார் அமைத்த அந்த விழிகளிலேயே மிகச்சிறந்த விழி, விழி என்றால் ஒருவரை அழைத்து கூறுவது. அதுல காரேய் கருணை ராமானுசா. இன்றைக்கும் அடியார்கள் அடிக்கடி ராமானுஜரை குறிப்பிடும் போது காரை கருணை ராமானுசர், காரை கருணை ராமானுசர் என்று குறிப்பிடுவார்கள். கார் என்றால் கார்மேகம்னு அர்த்தம். ஏய்னா ஒத்த, போன்ற, லைக்குன்னு அர்த்தம், சிமிலர்னு அர்த்தம். கருணை அப்படின்னா உங்களுக்கே தெரியும், அருள், கம்பேஷன். இராமானுசா ராமானுஜர். காரேய் கருணை இராமானுசா என்றால் மேகம் போல் கருணை உள்ளம் படைத்த ராமானுஜர்னு அர்த்தமா. ராமானுஜருடைய கருணைங்கிறது எவ்வளவு வசத்தினா, இன்னொருத்தர் ஒரு கஷ்டப்படுறாருன்னா இன்னொருத்தரோட துக்கத்தை ராமானுஜரால பொறுத்துக்க முடியாதான். தனக்கே ஏற்பட்ட துக்கம் போல கருதி அவர்களுடைய அந்த கஷ்டத்தை போக்கக்கூடிய அளவுக்கு அருள் உள்ளம் படைத்தவர் ராமானுஜர். அதான் காரே கருணை ராமானுசா. கார் என்ற மேகம் இருக்கே, அதைத்தான் கருணைக்கு உதாரணமாக சொல்வார்கள். என்ன காரணம்னா, மேகம் மழை பொழியும் போது ஏற்றத்தாழ்வே பாராது. அது மேடா பள்ளமா அதெல்லாம் பார்க்காது. மேகம் மழை இருக்குன்னா அது போற இடத்துல கொட்டி கொண்டேதான் இருக்கும். ஏன்? அது நிலமா நீர்நிலையான்னு பார்க்காது. அந்த இடத்துக்கு தண்ணீர் வேணுமா வேண்டாமான்னு பார்க்காது. மேகம் என்ன பண்ணும்னா, என்னுடைய சுவாவம், என்னுடைய இயல்பு மழை பொழிவது என்று பொழிந்து கொண்டே இருக்கும். எம்பெருமானாருடைய கிரேட்னஸ் என்னன்னா, காரே கருணை ராமானுசா. அந்த கார் என்ற மேகம் போன்ற கருணை மிக்க ராமானுஜரும் அவருடைய அருள்மழைய ஒருத்தன் எந்த குலத்துல பிறந்திருக்கான்னு பார்க்க மாட்டார், ஆனா பெண்ணான்னு பார்க்க மாட்டார், படிச்சவனா படிக்காதவனான்னு பார்க்க மாட்டார், ஏழையா பணக்காரனான்னு பார்க்க மாட்டார், எந்த மொழி பேசுறவன்னு பார்க்க மாட்டார். மேகத்துக்கு இத எல்லாமா தெரியும்.
ஒரு கவிஞர் அழகா சொன்னார், மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறித்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா, உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. ராமானுஜரும் அப்படித்தான். அவருடைய அனுகிரகம்ங்கிறதுக்கு எல்லாருக்கும் ஒரே அனுகிரகம் தானே ஒழிய எனக்கு இன்னார்னா பிடிக்கும் இன்னார்னா பிடிக்காது, ஏற்றத்தாழ்வு கிடையாது. அந்தணர் அந்தியர் எல்லையில் நின்ற அனைத்துலகும் நொந்தவரே முதலாக யாரெல்லாம் முக்தி அடையலாம்னு கேட்டார்கள். ராமானுஜர் சொன்னார், ஆசை உடைய எல்லோரும் முக்தி அடையலாம். முக்தி அடைவதற்கு ஒரு குறிப்பிட்ட குலத்துல பிறந்திருக்கணும்னு தேவையில்லை. முக்தி அடைவதற்கு ஆண் பெண் பாலின வேறுபாடு கிடையாது. முக்தி அடைவதற்கு எவ்வளவு படிச்சிருக்கோங்கிறது முக்கியம் இல்லை. முக்தி அடைவதற்கு எவ்வளவு பணங்காசு வச்சிருக்கோங்கிறது முக்கியம் இல்லை. முக்தி அடைவதற்கு என்ன மொழி பேசுறோங்கிறது முக்கியம் இல்லை. முக்தி அடைவதற்கு எந்த இனத்தை சேர்ந்தவன்கிறது முக்கியம் இல்லை. எல்லோரும் முக்தி அடையலாம். அப்போ ஒரு மேகம் ஏற்றத்தாழ்வில்லாமல் மழையை கொடுத்து கொண்டே இருக்கும். ராமானுஜரும் அருள்மழையை அத்தனை மக்களுக்கும் பொழிந்தார், ஏற்றத்தாழ்வில்லாமல் பொழிந்தார். ராமானுஜரை நாம கொண்டாடுறது என்ன? பாரதிதாசன் ராமானுஜரை பத்தி ஒரு பாட்டு எழுதியிருக்கார். பாரதியார் இல்ல, பாரதிதாசன் எழுதியிருக்கார். என்னன்னா, முத்தியோ சிலரது சொத்தென இருக்கையில் இத்தமிழ்நாடு தன் இருந்தவ பயனால் இராமானுசனை ஈன்றதன்றோ. ராமானுஜர் காலத்துக்கு முன்னாடி முக்தி என்றால் ஏதோ ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டும்தான் அடைய முடியுங்கிற கொள்கை இருந்தது. ஆனா ராமானுஜர் வந்து அவதாரம் பண்ணி, இல்ல முக்திங்கிறது யாருக்கும் அவாவ அப்பா வீட்டு சொத்தெல்லாம் கிடையாது, எல்லோரும் முக்தி அடையலாம்னு இந்த தமிழ்நாடு செய்த ஒட்டுமொத்த தவத்தின் பயனாக இந்த தமிழ் மண்ணிலே ராமானுஜர் வந்து அவதாரம் பண்ணி எல்லோரும் மோட்சம் போலான்னு ஒரு மேகம் கொடுக்கக்கூடிய மழை என்பது எப்படி எல்லோருக்கும் பொதுவாக இருக்குமோ அது போல உலகுக்கே கருணை மழையை மழையாக பொழிந்தவர் ராமானுஜர். அதனாலதான் காரே கருணை ராமானுசா, மேகம் போல் கருணை மழையை எல்லோருக்குமாக பொழிந்த ராமானுசா எம்பெருமானாரே. இக்கடலிடத்தில், இக்கடல் இடம்னா கடல் சூழ்ந்த இடமாகிய பூமின்னு அர்த்தம். இக்கடலிடத்தில், கடல் சூழ்ந்த இந்த மொத்த பூமியிலுமே ஆரே அறிபவர் நின் அருளின் தன்மை. ஆரே அறிபவர்னா யாருக்குத்தான் தெரியும்? எது? நின் அருளின், ராமானுஜருடைய அருள், அவருடைய கருணை, அதனுடைய தன்மைனா பெருமைன்னு அர்த்தம். ஆரே அறிபவர், யார்தான் அறிவார் நின்னருளின் தன்மை. ராமானுஜருடைய கருணையின் பெருமை இருக்கே, அதை இந்த பூமியில உள்ள யாராலும் சொல்ல முடியாது. ஏன்னா அடுத்தவனுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா அதை தனக்கே ஏற்பட்ட துன்பம் போல கருதி அந்த துன்பத்தை முதலில் போக்க வேண்டும்னு ஒருத்தர் அதுல இறங்கி இன்னொருத்தனுக்காக உதவுகிறார் என்றால் இந்த அருள் உள்ளம் என்பது அவ்வளவு எளிதில் எல்லோருக்கும் வராது. இது தமிழ்ல ரொம்ப அழகான வார்த்தை அருள் என்பது. ஆசை, அன்பு, அருள், மூணு வார்த்தை தமிழ்ல உண்டு. ஆசை, அன்பு, அருள் ஏதோ சொல்லும் போது ஒரே மாதிரி இருக்கும், அர்த்தம் கூட சிலருக்கு ஒரே மாதிரி தோன்றலாம். ஆனா ஆசை, அன்பு, அருள் மூணுக்கும் வித்தியாசம் இருக்கு. என்ன வேறுபாடுனா, ஒரு அன்பர் ஒரு தோசை வைத்து கொண்டு சாப்பிட்டு இருந்தார். அப்போ ஒரு ஏழை பிச்சைக்காரர் வந்து 4 நாளா ஒண்ணுமே சாப்பிடல, ஏதாவது உதவி செய்யுங்கன்னு கேட்டார். இவர் என்ன பண்ணாராம், இல்ல இல்ல எனக்கு ஒரு தோசை தான் இருக்கு, நான் தான் சாப்பிடுவேன், உனக்கு கொடுக்க மாட்டேன்ட்டார். இதற்கு ஆசை உள்ளம்னு பேரு. அடுத்தவன் எப்படி போனாலும் எனக்கு கவலை இல்லை, எனக்கு ஆசை தோசை தான் முக்கியம்னு இருந்தா அதுக்கு ஆசை உள்ளம்னு பேரு. அதே இன்னொரு நபர் ஒரு தோசை சாப்பிட்டுன்னு இருக்கார். ஒரு பிச்சைக்காரர் வரார், 4 நாளா சாப்பிடலன்னு சொல்றார். இவர் என்ன பண்ணாராம், பாதி தோசையை அவருக்கு கொடுத்துட்டு பாதி தோசையை இவர் சாப்பிட்டாராம். இது நீயும் வாழு நானும் வாழறேன், வாழு வாழ விடு, லிவ் அண்ட் let live. இதுக்கு அன்பு உள்ளம்னு பேரு. ஆனா இன்னொருத்தர் அதே மாதிரி ஒரு தோசை வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தார். ஒரு பிச்சைக்காரர் வந்து 4 நாளா சாப்பிடல, ஏதாவது உதவி செய்யுங்கன்னு கேட்டார். இவர் என்ன பண்ணாராம், நான் ஒருவேளை சாப்பிடாம இருந்தா பரவாயில்ல, நீ பாவம் 4 நாளா சாப்பிடாம இருக்கேன்னு தான் வச்சிருந்த தோசையும் அவருக்கு கொடுத்தாராம். அதுக்குத்தான் அருள் உள்ளம்னு பேரு. அப்போ ஆசை உள்ளம்னா நீ எப்படி வேணாலும் இரு, எனக்கு தோசையில தான் ஆசை. அன்பு உள்ளம்னா நீ பாதி நான் பாதி. அருள் உள்ளம்னா நான் சாப்பிடலனாலும் பரவாயில்ல, நீ நன்னா வாழுன்னு சொன்னா அருள் உள்ளம். ராமானுஜர் என்ன பண்ணார், திருக்கோட்டியூர் நம்பி தமக்கு உபதேசித்த ரகசியார்த்தங்களை எல்லாம் ஆசையுடைய மக்களை அழைத்து திருக்கோட்டியூர்ல உபதேசித்தார். அப்ப திருக்கோட்டியூர் நம்பி ராமானுஜர்கிட்ட சொன்னாராம், நீ பரீட்சை செய்து பார்த்து அப்புறம்தான் உபதேசிக்கணும்னு குருவாகிய நான் சொன்னேன், அதை மீறி நீ உபதேசம் பண்ணிட்ட. ராமானுஜா, குருவின் வாக்கை மீறி விட்டாய், நீ நரகத்துக்குத்தான் போவாய் என்றார் திருக்கோட்டியூர் நம்பி. ராமானுஜர் பதில் சொன்னாரா, பரவாயில்ல சுவாமி, இத்தனை மக்கள் முக்தி அடைவார்கள் என்றால் அதற்காக அடியன் ஒருத்தன் நரகம் போனாலும் பரவாயில்லன்னு சொன்னார்னா, இந்த அருளை, இந்த அருள் உள்ளத்தை, எனக்கு தோசை இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீ தோசை சாப்பிடுன்னு அவன் கொடுத்தான். ராமானுஜர் எனக்கு மோட்சமே கிடைக்காமல் நான் நரகத்தில் துன்புற்றாலும் பரவாயில்லை, பதிஷ்யே நரக ஏவாகம் பதிஷ்யே குரு பாத்தகாத்து, நான் ஒருவன் நரகத்திலே போய் விழுந்தாலும் பரவாயில்லை, அது முக்கியம் இல்லை, மக்கள் அத்தனை பேரும் முக்தி அடைய வேண்டும், அதுதான் எனக்கு முக்கியம் இல்லையா? அப்ப இக்கடலிடத்தில், கடல் சூழ்ந்த இந்த பூமியிலே ஆரே அறிபவர், யாரால் மொத்தமாக புரிந்து கொண்டு பேச முடியும்? நின் அருளின் தன்மை, ராமானுஜருடைய அருள் உள்ளத்தின் பெருமையை யாரால் வர்ணிக்க முடியும்? இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர்னா என்ன அர்த்தம்னா, பூமியில உள்ள யாராலும் சொல்ல முடியாது. வைகுண்டத்துல உள்ள நித்தியசூரிகள் வேணா தங்கள் ஞானத்தால் ராமானுஜருடைய அருள் பெருமை கருணை எப்படிப்பட்டதுன்னு அவர்கள் வேணா புகழலாமே ஒழிய நம்மால் புகழ முடியாது. அதை விட ராமானுஜருடைய அருளின் பெருமை என்னங்கிறத பாட்டின் அடுத்த 2 அடிகள்ல திருவரங்கத்தமுதனார் சொல்றார். வேற என்ன, திருவரங்கத்தமுதனார் தம்மை சொல்லிக் கொள்கிறார், அடியேன் எவ்வளவு தாழ்ந்தவனா இருந்தேன் தெரியுமா, ஒரு நொடியில மேகம் மழை பொழிந்து தரிசு நிலத்தை விளைநிலமாக மாற்றுவது போல அடியேன் ரொம்ப பாபம் பண்ணி பல தோஷங்களோடு இருந்தேன், அடியேனையே திருத்திட்டாரே ராமானுஜர், இது அவர் அருளுக்கு இன்னும் பெருமைதானே. இப்போ பெருமாளையே எடுத்துக்கோங்களேன், அவர் பிரகலாதனுக்கு மோட்சம் கொடுத்தார், நம்மாழ்வாருக்கு மோட்சம் கொடுத்தார், மீராபாய்க்கு மோட்சம் கொடுத்தார். இப்படியெல்லாம் சொன்னா அது பெருமாளுக்கு பெருமை இல்ல, அது அந்த பக்தர்களுக்கு பெருமை. ஆனா இந்த வெங்கடேஷ்கே பெருமாள் மோட்சம் கொடுத்தாருன்னா, பா பெருமாளுக்கு எவ்வளவு கருணை, வெங்கடேஷ்க்கு கூட மோட்சம் கொடுத்தாரா கேட்போமா இல்லையா? அது போல திருவரங்கத்தமுதனார் தம்மை தாழ்த்தி சொல்லுகிறார், ராமானுஜருக்கு இதெல்லாம் ஒரு பக்கம் பெருமைனா அதை விட அவருடைய கருணைக்கு எது தெரியுமா பெருமை? இந்த திருவரங்கத்தமுதனாரை கூட திருத்தினாரே, இதுதான் ராமானுஜருக்கு பெருமை. ஏன்னா அடியேன் எப்படி இருந்தேன் தெரியுமா? ராமானுஜரை பற்றுவதற்கு முன் அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான். அல்லல்னா உலகியல் வாழ்க்கையில் படக்கூடிய துன்பங்கள். அல்லல் பட்டார் அல்லல் பட்டார்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த அல்லலுக்கு மொத்த துன்பங்களுக்கும் நேரே உறைவிடம். உறைவிடம்னா இருப்பிடம், நேரே உறைவிடம்னா சாட்சாத் இருப்பிடம். மொத்த கஷ்டங்களும் நம்ம கிட்ட தான் இருக்கு. ஆமா, நாமெல்லாம் அப்படித்தானே கஷ்டப்படுறோம். முதல்ல கர்ப்பம்னு தாயின் வயிற்றுல கர்ப்பவாசம் பண்றோம், அப்புறம் ஜென்மம்னு பிறக்கிறோம், அப்புறம் வந்த இடத்துல பாவம் பண்றோம், அதுக்கப்புறம் வியாதி வருது, மூப்பு வருது, அப்புறம் மரணம் அடைகிறோம், நரக வேதனைப்படுறோம், மறுபடியும் தாயின் கர்ப்பத்தில் வசிக்கிறோம், மீண்டும் பிறக்கிறோம். இப்படியே திருவரங்கத்தமுதனார் சொல்லிக்கிறார், என்னுடைய அந்த சைக்கிள் இருக்கே, மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து பாவம் பண்ணி கஷ்டப்பட்டு மூப்பு வந்து வியாதி வந்து மரணம் அடைந்து நரகத்துல வேதனைப்பட்டு மீண்டும் வந்து பிறந்து. ஏன்னா நரக வேதனைங்கிறது ஒரு குறிப்பிட்ட பாபத்துக்கான தண்டனையை அங்க கொடுப்பார்கள். மிச்சம் லோடு லோடா பாபத்தை அனுபவிக்க மீண்டும் பூமியில பிறந்துதானே ஆகணும். அதனால இப்படியே சுத்தி சுத்தி வந்தேனே, அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான் இருக்கேனே, சாட்சாத் எல்லா கஷ்டத்துக்கும் இருப்பிடமே நான் தான். அப்படி நான் இருக்க வந்து நீ என்னை உய்த்த பின், அந்த நான் பக்கத்துல கமா போட்டுக்கோங்க, வந்து எம்பெருமானாரே வந்து நீ, ராமானுஜர் நம்மளை தேடி வராராம், நான் வந்து இல்ல, அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான் என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். ராமானுஜருடைய கருணையின் சிறப்பு என்னன்னா, எங்கெங்கெல்லாம் மக்கள் இருக்கிறார்கள்னு பார்த்து அவர்களை தேடி சென்று அவர்களுக்கு தன் கருணையை காட்டி ரட்சித்தவர் ராமானுஜர். அப்போ வந்து நீ என்னை தேடி வந்தாய். பெருமாளுக்கும் ராமானுஜருக்கும் அதுதான் வித்தியாசம். நாம தேடி போயிட்டா பெருமாள் காப்பாத்திடுவார். ஆனா ராமானுஜர் நாம தேடி வரணும்னு கூட எதிர்பார்க்க மாட்டார். வந்து நீ வந்து என்னை தேடி வந்து என்னை இப்படி தாழ்ந்தவனாக இருந்த என்னை உற்ற பின், உற்ற என்றால் ஏற்றுக்கொண்ட ஸ்வீகரித்த அர்த்தம். உற்ற பின் உங்களுடைய சிஷ்யராக, ராமானுஜ தாசராக, ராமானுஜருக்கு அடியவராக கூரத்தாழ்வான் மூலம் ஏற்றுக்கொண்ட பின், நீ உற்ற பின் அடியனை சேர்த்து கொண்ட பின், இப்ப அப்படியே மொத்தமா மாறிவிட்டேன். எப்படின்னா, உன் சீரே உயிர்க்குயிராய் அடியேற்கு இன்று தித்திக்குமே. இப்ப அடியேன்னு சொல்லிட்டாராம். இந்த பாட்டின் முன்வரி பாருங்க, அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான், வந்து நீ என்னை உற்ற பின். அப்ப நான் எனது இந்த எண்ணமெல்லாம் இருந்தது. ஆனா எப்ப ராமானுஜர் வந்து ஏற்றுக்கொண்டாரோ, ஏற்றுக்கொண்ட பின் அடியேந்தாசன் அந்த பணிவை கொடுத்து விட்டாரே. அதுவும் கொடுத்து என்ன பண்ணாராம், இது வரைக்கும் அல்லல் ஒரே கஷ்டத்துக்கெல்லாம் சாட்சாத் இருப்பிடம்னு உட்கார்ந்திருந்தேன். ஆனா இப்போ உன் சீரே உயிர்க்கு உயிராய், உன் ராமானுஜரே உங்களுடைய சீர் மங்கள குணங்களை மட்டுமே உயிர்க்கு உயிராய், உயிருக்கும் உயிராக கருதும் நிலை வந்துருத்தான். ஏன்னா எப்போ ஒரு பொருளை எனக்கு உயிர்னு சொல்லுவோம்னா அது இல்லாம என்னால வாழ முடியாதுன்னா அதுதான் உயிர்பா. சில பேர் சொல்லுவா அவருக்கு இன்னாருடைய பாட்டுன்னா உயிர், அதை கேட்காம அவரால் இருக்க முடியாது. சில பேருக்கு காப்பி தான் உயிர், அது சாப்பிடாம வாழ மாட்டார். சில பேருக்கு மொபைல் போன் தான் உயிர், அது இல்லாம அவரால் இருக்க முடியாது சொல்றா இல்லையா? இப்ப திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார், என் உயிர் ஜீவாத்மா இருக்கே, அந்த ஜீவாத்மாவுக்கே தாரகமாக உயிராக இருப்பது என்னன்னா உன் சீரே உயிர்க்கு உயிராய், ஆத்மாவுக்கே தாரகமாக. உங்க மங்கள குணங்களை சிந்திக்கலைன்னா இந்த ஆத்மாவால் உயிர் வாழ முடியாது என்னும் அளவுக்கு அடியேனை திருத்தி விட்டீர்களே. உன் சீரே உயிர்க்கு உயிராய் அடியேற்கு நான் நான் சொன்னவனை அடியேன் என்று சொல்ல வைத்தீர்களே இன்று. அப்போ நேற்று வரை அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான், நீ வந்து நீ என்னை உற்ற பின் இன்று என்னாச்சான் தித்திக்குமே. உங்களுடைய குணங்கள் எப்போதும் உள்ளத்தில் தித்திக்கிறது. ராமானுஜருடைய குணங்களை அப்படியே நினைத்து பார்க்கிறேன். சாஸ்திரங்கள் அவருக்கு இருக்க ஞானம்ங்கிற குணம் எவ்வளவு வசதி, அந்த ஞானத்தை அவர் கடைபிடித்தாரே வாழ்க்கையில், அந்த அனுஷ்டானம், அந்த குணம் எவ்வளவு வசதி. அவருடைய எளிமை, அடியார்களோடு கலந்து பழகினாரே, அந்த எளிமை குணம் எவ்வளவு வசதி. ஏன் அவருடைய நிர்வாக திறன், ஸ்ரீரங்கம் கோவில்ல மேனேஜ்மெண்ட் அப்படி பண்ணியிருக்கார். இப்ப ஆங்கிலத்துல ஆராய்ச்சி கட்டுரை எழுதுகிறார்கள், management abilities of Ramanuja in Srirangam. மேனேஜ்மெண்ட்டுக்கு course படிக்கிறா. 1000 வருஷம் முன்னாடி ராமானுஜர் செஞ்சு காட்டியிருக்காரே. அவருடைய கருணை, நம் மீது அவர் காட்டக்கூடிய கருணை, நம் மீது அவர் காட்டக்கூடிய வாத்சல்யம், ஒன்னொன்னு அவருடைய மங்கள குணங்கள். நமக்காக 120 வருஷம் பூமியில வாழ்ந்து இத்தனை காரியம் பண்ணிட்டு போனாரே ராமானுஜர். கைமாற எதை எதிர்பார்த்து பண்ணார்? எதுவுமே கிடையாது, சுயநலம் ஒண்ணுமே கிடையாது. இப்போ நீங்களும் நானும் பெருமாளை வழிபடுறதுனால ராமானுஜருக்கு ஏதாவது பர்சனல் பெனிஃபிட்னு உண்டா? கிடையாது. நாமெல்லாம் உய்வடையணும். அப்ப அந்த பொது நலத்துக்காக பாடுபட்ட மகான் 1000 வருஷம் முன்னாடி அவதாரம் பண்ணி எல்லோரும் பகவானை சேவிக்கணும், எல்லோரும் வேத நெறியில நன்னா வாழ்ந்து பிறவி பிணியிலிருந்து விடுபட்டு மோட்சம் போய் பேரின்பத்தை அனுபவிக்க வேண்டும்னு நம்முடைய நலன்ல அக்கறை கொண்டு ஒருத்தர் வாழ்ந்திருக்காருங்கிறத அப்படியே ஸ்ரீரங்கத்திலே தானான திருமேனியோடு எழுந்தருளி இருக்கும் ராமானுஜர் ஒரு நிமிஷம் மனசுல தியானிச்சு பாருங்க. அவர் இந்த பூமியிலே பண்ணின காரியங்கள் எத்தனை எத்தனை, அதுல ஏதாவது ஒண்ணு தனக்குன்னு பண்ணாரா? பூமிக்காகத்தானே பண்ணார். அந்த மகானுக்கு நாம என்ன கைமாறு செய்வோம்னு நினைச்சு பாருங்கோ. தித்திக்குமே, அந்த ஒவ்வொரு குணமும் தித்திக்கும். கண்ணீரை 2 சொட்டு ஆனந்த கண்ணீரை வரவழைக்கும். அதனால திருவரங்கத்தமுதனார் சொல்றார், நேற்று வரைதான் அல்லலுக்கு உறைவிடம்னு கஷ்டப்பட்டதெல்லாம் இப்போ உங்கள் குணங்களை சிந்திக்கிறேன், ஆத்மாவுக்கும் உயிராக உங்கள் குணங்களையே கருதுகிறேன். இன்று அடியனுக்கு அந்த குணங்கள் தான் தித்திக்கின்றன. எப்பேற்பட்ட அனுகிரகம், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேங்கிற மாதிரி, அப்படி நானாக இருந்த என்னை அடியேனாக ஆக்கி கொடுத்தீர்களே. இப்படிப்பட்ட எம்பெருமானாருடைய கருணையை என்னவென்று சொல்வது? அப்போ மேகத்தை ஒத்த கருணை மிக்க எம்பெருமானாரே, உங்கள் கருணையின் பெருமையை இந்த உலகத்துல யாராலும் சொல்ல முடியாது. ஏன்னா தோஷங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் மொத்த சாட்சாத் இருப்பிடமாக இருந்தவன் அடியேன். அடியேனை கூட திருத்தி இன்றைக்கு உங்கள் குணங்களை சிந்திக்க வைத்து உன் சீரே உயிர்க்கு உயிராய், சீர் என்ற மங்கள குணங்கள் அதுதான் உயிர் என்று சொல்லும்படி அதை தித்தித்து அனுபவித்திருக்கும்படியான வாழ்வு கொடுத்து திருவரங்கத்தமுதனாரையே ரட்சித்தவர் என்றால் ராமானுஜரின் கருணை எவ்வளவு வசத்தி. காரே கருணை ராமானுசா, இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின் அருளின் தன்மை, அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான் வந்து நீ என்னை உய்த்த பின் உன் சீரே உயிர்க்கு உயிராய் அடியேற்கின்று தித்திக்குமே. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: O Ramanuja, with cloud like compassion, who on this earth knows the greatness of your grace? When you came to me, the reservoir of all miseries, and accepted me, even this servant has started to consider your sweet attributes as my life breath. Such is the glory of your grace என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம், யாரா இருந்தாலும் காப்பவர் ராமானுஜர். இந்த கருணைங்கிறது திருவரங்கத்தமுதனார் ஒருத்தருக்குன்னு இல்லை, அத்தனை பேருக்கும் கருணை காட்டுபவர். யாருக்கெல்லாம் காட்டினார், எப்படியெல்லாம் காட்டினார், அடுத்த பாசுரத்தில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
காரே கருணை இராமானுச, இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின்னருளின் தன்மை. காரே கருணை ராமானுச, இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின்னருளின் தன்மை. அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான் வந்து நீ என்னை உய்த்த பெண் உள் சீரே உயிர்க்கு உயிராய் அடியேற்கு இன்று தித்திக்குமே. அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான் வந்து நீ என்னை உய்த்த பெண் உள் சீரே உயிர்க்கு உயிராய் அடியேற்கு இன்று தித்திக்குமே. அடியேற்கின்று தித்திக்குமே.